அம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் 65வது திருப்பதிகம். தலம் திருநின்றியூர், பண் தக்கேசி. திருச்சிற்றம்பலம். திருவும் வண்மையுந் திண்டிறல் அரசும் சிலந்தியார் செய்த செய்பணி கண்டு மருவு கோச்செங்கணான் தனக்கு அளித்த வார்த்தை கேட்டு நுண் மலரடி அடைந்தேன். பெருகு பொன்னி வந்து உந்து பன்மணியை பிள்ளை பல்கணம் பண்ணையுள் நன்னி தெருவும் தெற்றியும் முற்றமும் பற்றி திரட்டும் தென் திருநின்றியூரானே. அணிகொள்ளாடை அம்பூணணி மாலை அமுது செய்து அமுதம் பெருச்சண்டி இணைகொள் ஏழ் எழுநூறிரு பணுவல் இன்றவன் திருநாவினுக்கு அரையன் கணைக்கொள் கண்ணப்பன் என்றிவர் பெற்ற காதலின் அருள் ஆதரித்து அடைந்தேன். திணைகொள் செந்தமிழ் பைங்கிளி தெரியும் செல்வத்தன் திருநின்றியூரானே. மொய்த்த சீர் 360 வேலி 300 வேதியரொடு நுனக்கு ஒத்த பொன்மணி கலசங்கள் ஏந்தி ஓங்கு நின்றியூர் என்று உனக்கு அளிப்ப பத்தி செய்த அப்பரசு ராமர்க்கு பாதம் காட்டிய நீதி கண்டு அடைந்தேன். சித்தர் வானவர் தானவர் வணங்கும் செல்வத்தில் திருநின்றியூரானே. இரவினீள் சுடர் எழுவதன் முன்னம் எழுந்து தன்முலை கலசங்கள் ஏந்தி சுரவி பால் சொரிந்து ஆட்டினின் பாதம் தொடர்ந்த வார்த்தை திடம்பட கேட்டு பரவி உள்கிவன் பாசத்தை அறுத்து பரம வந்து நுண் பாதத்தை அடைந்தேன். நிரவி நித்திலம் அத்தகு செம்பொன் அளிக்கும் தென் திருநின்றியூரானே.
வந்தோர் இந்திரன் வழிபட மகிழ்ந்து வான நாடு நீ ஆள்க என அருளி சந்தி மூன்றிலும் தாபரம் நிறுத்தி சகளி செய்திரைஞ்சு அகத்தியர் தமக்கு சிந்து மாமணி அணி திருப்பொதியில் சேர்வு நல்கிய செல்வம் கண்டு அடைந்தேன். செந்தன் மாமலர் திருமகள் மருவும் செல்வம் செல்வத்தல் திருநின்றியூரானே. காது பொத்தர கின்னரருளுவை காது பொத்து அற கின்னரர் உழுவை கடிக்கும் பன்னகம் பிடிப்பரும் சீயம். காது பொத்தரை கின்னரர் உழுவை கடிக்கும் பன்னகம் பிடிப்பரும் சீயங் கோதில் மாதவர் குழுவுடன் கேட்ப கோல ஆள் நிழல் கீழ் அறம் பகர ஏதம் செய்தவர் எய்திய இன்பம் யானும் கேட்டு நின் இணையடி அடைந்தேன். நீதி வேதியர் நிறைப்புகழ் உலகில் நிலவுதல் திருநின்றியூரானே. கோடு நான்குடை கோடு நான்கு உடை குஞ்சரம் குலுங்க நலங்கொள் பாதம் நின்று ஏத்திய பொழுதே பீடு விண்மிசை பெருமையும் பெற்ற வெற்றி கேட்டு நின் பொற்கழல் அடைந்தேன். பேடை மஞ்ஞையும் புனைகளின் கன்றும் பிள்ளை கிள்ளையும் எனப் பிறை நுதலார் நீடு மாடங்கள் மாளிகை தோறும் நிலவுதல் திருநின்றியூரானே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உலகநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மகாலட்சுமிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.